உங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது உங்களை தேடி ஓடி வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு, ஹெல்ப் பண்ணலனாலும் ஆறுதல் சொல்றதுக்கு, உங்க கூடவே நிக்கிறதுக்கு உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா? அப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இருந்தா நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் தான் இல்லையா? அப்படி இல்லைனாலும் அதை காட்டிலும் ஒரு பெரிய சிநேகிதர் நமக்கு இருக்கிறார், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. இப்படிப்பட்ட வட்ட மனுஷ ரூபத்துல இருந்தாலும் நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் தான். அப்படி இல்லைன்னு சொன்னாலும் இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல, வேதனையான சூழ்நிலைகள்ல உங்களுக்கு ஆறுதல் சொல்ல ஒரு நண்பன் இல்லைன்னு நீங்க கவலைப்பட வேண்டாம். ஏன்னா நம்மளுக்கு இந்த மனுஷனை காட்டிலும் நம்மளுக்கு ஒரு சிநேகிதர், ஒரு நண்பர் இருக்கிறார். யாரது? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் உங்களுடைய துன்பத்தை ஷேர் பண்ணிக்குவாரு. அவர் என்ன சொல்றாரு? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இறை இளைப்பாறுதல் தருகிறேன்னு சொல்றாரு. அப்போ நம்மளுக்கு கூட ஷேர் பண்றதுக்கு யோபுவை போல ஃப்ரெண்ட்ஸ் இல்லையே, யோபு கூட இருக்கிறது போல ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு இல்லையே அப்படின்னு நினைச்சாலும் இன்றைக்கு நல்லா யோசிச்சுக்கோங்க, அவங்கள காட்டிலும் ஒரு பெரிய நண்பர் உங்களுக்கு இருக்கிறார், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. உங்க துன்பத்தை அவர் மேல வைக்கலாம், அவர் உங்களுக்கு ஆறுதல் செய்வார், உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவார், அந்த துக்கத்துல இருந்து உங்களுக்கு விடுதலை தந்து ஆறுதல் தரக்கூடியவராய் இருக்கிறார். இப்போ இவங்க இவ்வளவு நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? ஆனா அந்த ஏழு நாளுக்கு பிறகு அந்த பேசாம இருந்தாங்க இல்லையா? அந்த ஏழு நாள் கழிச்சு இப்போ அவங்க மூணு பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்பதான் அவங்க என்ன பேசுறாங்க அப்படின்றத நம்ம கவனிக்கணும் இல்லையா? ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது நல்ல நண்பர்களாக தெரியுறாங்க. ஆனா அந்த ஏழு நாள் முடிந்த பிறகு அவங்க பேச ஆரம்பிக்கும் போது எப்படி பேசுறாங்கன்னா, யோபுவை வந்து குற்றப்படுத்துற மாதிரியே பேசுறாங்க. நீ ஏதோ தவறு செஞ்சிருக்கிற, அதனாலதான் உனக்கு தேவன் இப்படி உன்னை தண்டிச்சிருக்கிறாரு, இந்த அளவுக்கு உனக்கு தண்டனை கிடைச்சிருக்கு, இந்த அளவுக்கு நீ வேதனைப்படுற, இந்த அளவுக்கு நீ இழப்புல இருக்கிறன்னு சொன்னா அதுக்கு நீ செய்த குற்றம் தான் காரணம், நீ ஏதோ துன்மார்க்கமா செஞ்சுட்ட, அதனாலதான் இது உனக்கு ஏற்பட்டிருக்கிறது அப்படின்றத போல அவங்க அவனை குற்றப்படுத்தி பேசுறாங்க. ஆனா யோபு என்ன சொல்றான்? இல்ல நான் பாவம் செய்யலன்னு, நான் நீதிமான், நான் உத்தமன் அப்படின்னு சொல்றான். ஆனாலும் அவங்க என்ன சொல்றாங்க? நீ இவ்வளவு பெரிய தண்டனையை அனுபவிக்கிற, ஆனாலும் நீ பாவம் செய்யலன்னு எப்படி சொல்லுவ? கர்த்தர் வந்து நீதிமான என்னைக்காவது தண்டிச்சிருக்கிறாரா? நீ வந்து தேவனுக்கு விரோதமான பேசுற அப்படின்றத போல அவங்க சொல்றாங்க. அவனுடைய உத்தமத்தை குறித்து அவர்கள் தவறாக பேசுகிறார்கள். யோபு ஆறாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் வாசிப்போம். உபாதிக்கப்படுகிறவனுக்கு அவனுடைய சிநேகிதனால் தயை கிடைக்க வேண்டும், அவனோ சர்வ வல்லவருக்கு பயப்படாதே போகிறான். கஷ்டப்படுறவங்களுக்கு, வேதனையில இருக்கிறவங்களுக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமா என்ன கிடைக்கணுமா? தயை கிடைக்கணுமா. ஆனா இவனுக்கும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து பேசுற வார்த்தைகளால வேதனை தான் அதிகமாகுது. தயை அவங்க வார்த்தையில கொஞ்சம் கூட இல்லை, அவங்க பேச்சுல தயை இல்லை. ஒரு மனுஷன் கஷ்டத்துல இருக்கிறான்னு சொன்னா அவன் உறவினர்கள் முதல்ல வந்து ஹெல்ப் பண்ண வராங்களோ இல்லையோ, ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க இல்லையா? யாருக்கா இருந்தாலும் உறவினர்களுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வர்றது யாருதான்? ஒரு கஷ்டத்துல வந்து துணை நிக்கிறது நண்பர்கள் தான் அதிகமா வருவாங்க.
எதுக்காக வராங்க? ஃப்ரெண்ட்ஸோட துணை நின்று அவங்களுக்கு ஆறுதல் சொல்லணும், அந்த வேதனையில இருந்து அவங்க வெளியில வரணும் அப்படின்றதுக்காக தான் நண்பர்கள் கூட வருவாங்க. ஆனா இந்த இடத்துல இவங்க வந்து ஆறுதல் சொல்லதான் வந்தாங்க. ஆனா அவனுடைய நிலையை பார்த்த உடனே அவனை பத்தி தப்பு தப்பா பேசுறாங்க. நீ ஏதோ பாவம் செஞ்சிருக்கிறீர், நீ வந்து ஞானியா, நீ வந்து அறிவாளியா, அப்படி இப்படின்னு அவனுக்கிட்ட என்னென்னவோ பேசுறாங்க. அவர்களுடைய பேச்சு யோபுவுக்கு வேதனையை தருகிறது. யோபு ஆறாம் அதிகாரம் இருபத்தஞ்சு முதல் இருபத்தி ஏழாம் வசனம் வரை வாசிக்கிறேன். செம்மையான வார்த்தைகளில் எவ்வளவு வல்லமை உண்டு! உங்கள் கடிந்து கொள்ளுதலினால் காரியம் என்ன? கடிந்து கொள்ள நீங்கள் வார்த்தைகளை யோசித்து நம்பிக்கையற்றவனுடைய வார்த்தைகளை காற்றிலே விட்டு விடுகிறீர்களோ? இப்படி செய்து திக்கற்றவன் மேல் நீங்கள் விழுந்து உங்கள் சிநேகிதனுக்கு படுகுழியை வெட்டுகிறீர்கள். செம்மையான வார்த்தைகள், இவங்க பேசுற வார்த்தைகள் வந்து செம்மையான வார்த்தையா இல்லை, அவனுடைய இருதயத்தை குத்தி கிழிக்கிற வார்த்தைகளை, கடிந்து கொள்ளுதலின் வார்த்தைகளை பேசுறாங்க. கடிந்து கொள்ளுதல்னா என்ன? திட்டுறது இல்லையா? கடினமான வார்த்தைகளே பேசிட்டு இருக்காங்க யோபுவை பார்த்து. செம்மையான வார்த்தைகளில் எவ்வளவு வல்லமை உண்டு. நீங்க நல்ல வார்த்தையை பேசினா, ஆறுதலான வார்த்தையை பேசினா அதுல எவ்வளவு வல்லமை இருக்கு, அது என்ன வந்து குணமாக்குமே அப்படின்றத போல யோபு சொல்றான். ஆறுதலான வார்த்தைகளை பேசினா எவ்வளவு நல்லா இருக்கும், அந்த வார்த்தையில எவ்வளவு வல்லமை இருக்கிறது பாருங்க. வார்த்தையில் வல்லமை உண்டு என்று யோபுவுக்கு நல்லாவே தெரியுது. இப்போ நம்ம ஒரு டாக்டர் கிட்ட, நம்மளுக்கு உடம்பு சரியில்லை டாக்டர் கிட்ட போனோம்னா நம்ம என்ன எதிர்பார்ப்போம்? டாக்டர் கிட்ட இருந்து வெறும் ஊசியும் மருந்தும் மட்டும் இல்ல, அவர் வாயிலிருந்து வரக்கூடிய அந்த வார்த்தையும் தான் எதிர்பார்த்துட்டு போவோம் இல்லையா? கவலைப்படாதீங்க, இது ஒன்றும் பெரிய வியாதி இல்ல, சீக்கிரமே குணமாயிடும், இந்த மாத்திரையை ரெண்டு நாள் மூணு நாள் போடுங்க, நல்லா குணமாயிடும், குணமாயிடுவீங்க, உங்களுக்கு ஒண்ணும் வராது அப்படின்னு அவருடைய வாயிலிருந்து வர அந்த நல்ல செம்மையான வார்த்தையை எதிர்பார்த்து தான் டாக்டர் கிட்ட போறோம் இல்லையா? டாக்டர் வந்து பிரிஸ்கிரிப்ஷன் என்னதான் எழுதி கொடுத்தாலும் அவர் வந்து இல்ல இல்ல இந்த வியாதியை குணப்படுத்தவே முடியாது, நீங்க பிழைக்கவே முடியாது, நீங்க எத்தனை நாள் இந்த மாத்திரையை போட்டாலும் வேஸ்ட் தான், ஆனா நான் போடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தா நம்ம என்ன ஆகும்? அந்த இடத்துல நம்ம இருதயம் கலங்கி போயிடும். எப்பவோ போற உயிர் என்ன ஆகும்? ஒரு மாசம் கழிச்சு போக வேண்டிய உயிர் ஒரு வாரத்திலேயே போயிடும் இல்லையா? அப்போ அந்த செம்மையான வார்த்தையில வல்லமை உண்டு. நீ ஒண்ணும் இல்ல, உனக்கு இது சீக்கிரத்திலே சரியாயிடும், நீ கவலைப்படாம போ அப்படின்னு சொல்லும் போது அது ரெண்டு நாள் தாக்கு பிடிக்க வேண்டிய உயிர் கூட ரெண்டு வருஷத்துக்கு தாக்கு பிடிக்கும். அந்த மாதிரி செம்மையான வார்த்தைகளை நீங்க எனக்கு பேசல, நீங்க பேசுற வார்த்தைகள் என் இருதயத்தை குத்தி கிழிக்கிறத போல இருக்கிறது. அப்படி கடிந்து கொள்ளுதல் வார்த்தைகளை நீங்க யோசித்து யோசித்து பேசுறீங்க அப்படின்னு சொல்லி யோபு சொல்றான். அவனுடைய அவனுக்கு இருக்கிறது அந்த கொஞ்ச நஞ்ச நம்பிக்கை தான். என் நம்பிக்கையை அவனுக்கு வந்து எல்லாமே இழந்து போயிட்டான். இப்ப எதுவுமே இல்லாம உடம்புலயும் எந்த பலனும் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு வேதனையில இருக்கிறான். அவனுடைய வேதனை எப்படிப்பட்டதுன்னு ஒவ்வொரு வார்த்தைகளும் சொல்றான். ஆனாலும் இவங்க என்னதான் சொல்றாங்க, அவனை குற்றப்படுத்தியே தான் பேசுறாங்க. அதனால அவன் என்ன சொல்றான், நான் ஏற்கனவே நம்பிக்கை இல்லாத சூழ்நிலையில தான் இருக்கிறேன், ஆனா உங்களுடைய வார்த்தைகள் என்ன என்ன பண்ணுது, படுகுழியில தள்ளுறது போல இருக்குது. என்ன சொல்றான், நான் குணமாகி உயிர் பிழைப்பேன்னு நான் நம்புறேன், கொஞ்சம் நஞ்சம் நம்புறேன், ஏற்கனவே நான் நம்பிக்கை இழந்து போயிருக்கேன், கொஞ்சம் இருக்கிற என்னுடைய நம்பிக்கையை கூட நீங்க முற்றிலுமா அழித்து என்ன குழியில வைக்கதான் நீங்க பாக்குறீங்க. அப்படி உங்களுடைய வார்த்தை என் இருதயத்தை கிழிக்கிறது. கிறிஸ்து கூட அநேக முறை அநேக வியாதியஸ்தர்களை சுகமாக்கினார்னு சொல்லப்பட்டிருக்குல்ல, நம்ம நிறைய பார்த்திருக்கோம். கிறிஸ்து எவ்வளவு பேரை சுகமாக்குனாருன்ட்டு. அவரு வியாதியஸ்தர்களை சுகமாக்கும் போதெல்லாம் என்ன சொல்றாரு? உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே உனக்கு என்ன வியாதி, இதுல எதனால உனக்கு இந்த வியாதி, எப்படி இதை குணமாகும் அப்படின்னு சொல்லி அது அதெல்லாம் டீட்டெயில் கேட்கல, அவர் பிரேயர் பண்ணல, அதெல்லாம் எதுவுமே செய்யாம உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டதுன்னு ஒரே வார்த்தை தான் சொல்றாரு. எந்த வியாதியை குணமாகணும் அப்படின்னு அவங்க வராங்களோ அந்த வியாதி குணமாகி அவங்க போறாங்க. அவர் சொல்லுற அந்த வார்த்தை, ஏன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியுது, பாவத்தினால நான் கட்டப்பட்டு இந்த வியாதியில அடிமைப்பட்டு இருக்கிறேன்றது அந்த வியாதியஸ்தர்கள் உணர உணர்ந்து இருக்கிறாங்க. உணர்ந்து இருக்கிறதுனாலதான் இயேசு கிறிஸ்து உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது அப்படின்னு சொன்ன உடனே அவங்க வியாதி குணமாக அது ஏதுவா இருக்கிறது. அப்போ அவங்க இருதயத்துல என்ன தோணுது? ஓ, நம்ம பாவம் நமக்கு மன்னிக்கப்பட்டுச்சு, இந்த வியாதிக்கு இனிமே நம்ம மேல அதிகாரம் கிடையாது, நம்மளால ஏஞ்சி நடக்க முடியும் அப்படின்ற ஒரு தைரியம் அவங்களுக்குள்ள வந்து அந்த வியாதியில இருந்து விடுதலை ஆகுறாங்க. ஏன் அப்படிப்பட்ட கிறிஸ்து பேசக்கூடிய செம்மையான வார்த்தைகளை நம்ம ஃபர்ஸ்ட் பேசணும். உங்களால சுகமாக்க முடியுமோ முடியாதோ அப்படின்றத யோசிக்க கூடாது. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வியாதியஸ்தர்களை பார்த்து உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, நீங்க சீக்கிரம் குணமாயிடுவீங்க, உங்களுக்கு ஒண்ணும் இல்லை, கஷ்டப்படாதீங்க, நீங்க கவலைப்படாதீங்க, எல்லாம் சீக்கிரத்துல சரியாயிடும் அப்படின்னு சொல்லி நம்ம செம்மையான வார்த்தைகளை பேசும்போது அது அவங்களுக்கு ஒரு மருந்தாய் அமைகிறது. எவ்வளவு கொடிய வேதனையில அவங்க இருந்தாலும் அந்த வார்த்தை அவங்களுக்கு மருந்தை போல இருக்கிறது. யோபு வந்து ஏதோ ஒரு நம்பிக்கையில இருக்கிறான், எனக்கு இந்த வியாதி குணமாயிடும் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு நம்பிக்கையில இருக்கிறான். ஆனா இவங்க பேசி பேசியே அவனுடைய மொத்த நம்பிக்கையும் எடுத்து போடுகிறார்கள். பாருங்க, நம்மளுடைய வார்த்தையில ஒரு மனுஷனை உயிரோட வைக்கவும் முடியும். அதாவது மரித்து போற நிலைமையில இருக்கிற மனுஷனை உயிரோட எழுப்பவும் முடியும். ஒரு மனுஷன் நல்லா இருக்கிற மனுஷனை மரணம் அடைய செய்யவும் முடியும். அதுதான் இங்க யோபு சொல்றான், நீங்கள் எனக்கு படுகுழியை வெட்டுகிறீர்கள், நீங்க இப்படி பேசுறதுனால எனக்கு படுகுழியை வெட்டுகிறீர்கள் அப்படின்னு சொல்றான். அதனால நம்ம வாய் இருக்குது அப்படின்றதுக்காக நம்ம யாரை பார்த்து வேணா என்ன வேணா பேசிடக்கூடாது. நம்ம ஃப்ரெண்ட்ஸோ நம்ம உறவினர்களோ யாரோ ஒருத்தர் வியாதியா இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சா அவங்களுக்கு நம்ம நல்ல வார்த்தைகளை, செம்மையான வார்த்தைகளை பேசிதான் அவங்களுக்கு குணமாகுற வல்லமையை கொடுக்கணுமே தவிர அவங்களுக்கு எதிர்மறையான வார்த்தைகளை நம்ம பேசக்கூடாது. இது குணமாவாது, சரியாவாது, அவ்வளவுதான் போச்சு அப்படின்ற வார்த்தைகளை நம்ம பேசக்கூடாது. நம்ம வார்த்தையை எப்பவுமே சரியான விதத்துல பேசணும். வார்த்தைக்கு அவ்வளவு வல்லமை உண்டு. அதுவும் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கு கர்த்தர் கொடுக்கிற அந்த வார்த்தைகள் மிகவும் வல்லமை உள்ளதா இருக்கிறது. நம்ம நல்ல வார்த்தைகளை பேசும்போது அந்த வியாதியஸ்தர்கள் சுகமாகி அந்த வியாதியிலிருந்து விடுதலையை பெற்றுக் கொள்கிறார்கள். மற்றவங்களுடைய மனசு புண்படும்படியா நம்ம என்னைக்குமே பேசக்கூடாது. வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடாது. நம்மளுடைய நண்பர்கள் இந்த மாதிரி கஷ்டத்தின் சூழ்நிலையில இருக்கும்போது செம்மையான வார்த்தைகளை பேசணும். அதை ஞாபகத்துல வச்சுக்கணும் எப்பவுமே.